Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி புறாக்களை விற்பனைக்காக போட்டிருக்கேன். இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம KARAIKAL mani petshopல தான் இருக்குது. எல்லாமே ப்ரீடிங் பேரு, ஒரு சிலது அடல்ட்டு பேரு அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு ரேட்டில் போட்டிருக்காங்க. டெலிவரி முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். எந்த புறாக்கள் வேணும் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்புனீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெலிவரி ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இப்போது என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக பார்ப்போம். French mountain breeding pair rate வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இதே ரெண்டு பேராக சேர்த்து எடுக்கும் பட்சத்தில் அந்த ஃப்ரெஞ்ச் மவுண்டன் பேரு நாலாயிரரூவா அப்படின்னா ஃபைனல் பண்ணி தரலாம். மேக்ஸிமம் விலையை இதில் சொல்கிறத விட நூறுரூவா இரநூறுவா குறைச்சி கொடுக்கலாம். நீங்கள் என்கிட்ட தொடர்பு கொண்டு கேளுங்க. ஓகேயா? பியூட்டி மாதிரி ப்ரீடிங் பேரு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கொடுக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இதெல்லாம் வந்துட்டு ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. இதை வந்துட்டு குறைச்சி கொடுக்கலாம். எந்த மாதிரின்னு பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு ரெண்டு பேராக மூணு பேராக எடுக்கும்போது கொடுக்கலாம். இந்த ஷார்ட்டின் பேரு ஆயிரத்தி நானூறுரூவா ப்ரீடிங் பேர் தான், சாரி அடல்ட் பேரு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா வரும். சைனீஸ் அவுலு. ஓகேங்களா? எல்லாமே அடல்ட்டு பேர் தான், சிக்கெலாம் எதுவும் கிடையாது. எல்லாமே அடல்ட்டு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு வீடியோவில் தெரிகிறத விட குவாலிட்டி நேராக பார்க்கும்போது நல்லாவே தெரியும். Short face tumbler breeding pair. இதில் என்ன மைனஸ் பாயிண்ட்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பக்கா ப்ரீடிங் பேரு, ரெண்டு சிக்குனாலும் ரெண்டு சிக்கு அசல்ட்டாக எடுக்கும். ஃபீமேலுக்கு ஒரு கன்று அரை கன்று மட்டும்தான் தெரியும், அது மட்டும்தான் மைனஸ் பாயிண்ட்டு. ஓகேங்களா? இந்த கண்ணை தெளிவாக காட்டியிருப்போம். ஒரு கன்று அரை கன்று தான் தெரியும். மற்றபடி பக்கா பேரு ஆயிரத்தி எழுநூறுனா கொடுக்கலாம். பக்கா ப்ரீடிங் பேரு, அது மட்டும்தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதில் ஒர்த்து. ஷார்ட்டின்னு ப்ரீடிங் பேரு ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் இந்த பேரு. இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி தான். நீங்கள் வந்துட்டு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதோட ப்ராசஸிங் எல்லாத்தையுமே சொல்கிறேன். இந்த பேரு ஆயிரத்தி நானூறுரூவா வரும். ஓகேங்களா? எல்லாமே ப்ராப்பர் மார்க்கிங்கில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பேர். அதனால் பாருங்கள், பிடிச்சா மட்டும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேங்களா? எந்த பேருமே சரி, உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். எதையுமே வந்து பார்த்திங்கன்னா வற்புறுத்தி வாங்கக்கூடிய பொருள் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான். ஓகேங்களா? இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு போட்டிருந்தார். இது மொதினா சிக்கு, நல்ல சைஸ் இருக்கும். இந்த வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, இதோட அப்பா அம்மா சரியான சைஸு. ஓகேங்களா? ரேட்டு ஆயிரரூபா போட்டிருந்தார் நினைக்கிறேன். ஆயிரரூபா போட்டிருந்தார் இந்த பேர். ஓகேங்களா? முஸ்கி அடல்ட்டு பேரு ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு போட்டிருந்தாரு. ஓகேங்களா? முஸ்கி பேர் வந்து ஆயிரத்தி இரநூறு இந்த பேரு. ஓகேயா? இந்த பேரு ஆயிரத்தி எழுநூறுவா போட்டிருந்தாரு. நல்ல கலரு, அந்த கலருக்காகவே வந்துட்டு அவர் போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நல்ல கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி மார்க்கிங் அப்படியே பக்காவாக இருக்கும். ஃபீமேல் மேலுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் மார்க்கிங்கில் இருக்கக்கூடிய ஷார்ட்டிங் பேரு. இது ஹங்கேரியன், நல்ல ஹெவி சைஸு. ஓகேங்களா? ரெண்டும் மேலாக போயிடுச்சு. ரெண்டும் மேலாக இருக்கிறதால யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். சிங்கிள் சிங்கிள் மேலாக பிரித்து கொடுப்பாரு. ஓகேங்களா? ஒரு மேல் ரேட்டு ஆயிரத்தி எழுநூறுவா. ஓகேங்களா? ரெண்டு மேல் இருக்குது மொத்தம். ரெண்டுமே பேர் மாதிரி கிடக்குது, ஆனால் ரெண்டுமே மேலு. இந்த கேட்டு நல்ல ஒரு ஒர்த்தபுளான இம்போர்ட்டர் லைன் கேட்டான். ஓகேங்களா? நம்ம நண்பர் ஒருத்தர் வச்சுருக்காரு. அவர் வாங்கும் போது பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இப்போது பத்தாயிரரூவா அப்படின்னா கொடுக்கலான் இருக்காரு. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. அதேமாதிரி காக்டெயில் பேர் போட்டிருப்பேன். காக்டெயில்லாம் பார்த்தீங்கன்னா பேர் ரேட்டு ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி முந்நூறு. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் சாரி குருவிகள் எது வேணாலும் சரி தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. வீடியோவை பார்த்துருப்பீங்க. பார்த்த நண்பர்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் வியூஸை விட லைக்லாம் ரொம்ப கம்மியாக தான் விழுகுது. கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து, உங்களுக்கு தேவைன்றது எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் நான் வந்துட்டு என்ன என்ன வேணும், என்னென்ன தேவைப்படுது அப்படின்றத நான் தெரிஞ்சிக்க முடியும், கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்க முடியும், சரிங்களா? அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோவும் நாலு பேருக்கு தெரியும், அதனால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இது மூணுத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கனாலே போதும். பார்க்குறவங்க நானும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறத உங்கள் மூலியமாக தெரிஞ்சிக்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ இல்லைனா சரி ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.